இயேசுவை எல்லாரும் நம்பலாம், ஆனால் இயேசுவின் பிறப்பை நம்ப மாட்டாங்க, இயேசுவின் உயிர்த்தெழுதலை நம்ப மாட்டாங்க, இயேசு திரும்ப வர்றாரு என்று நம்ப மாட்டாங்க. அதில் தான் ஐயா விசுவாசமே இருக்கு. அதை நம்புறவன் தான் கிறிஸ்தவன், நம்பாதவன் உலகத்தான். அதனால இயேசுவை சாதாரணமாக நம்புறேன்னு சொல்றது பெருசு இல்லை. அவன் தேவகுமாரன்னு விசுவாசிக்கிறவன் தான் ரட்சிக்கப்படுறான். கந்தகே மந்திரி அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் முப்பத்தி ஏழுலேருந்து படிக்கும்போது இயேசுவை தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறேன்னு ரதத்தை நிறுத்த சொல்லி தண்ணியில் இறங்கி ஞானஸ்தானம் வாங்கினா அவன் ஒரு புறஞ்சாதி. சந்தோஷமாக ஞானஸ்தானம் பெற்று ஊருக்கு போனான் இருக்கு. இயேசுவை இயேசுவா நம்புறது இப்போ முக்கியம் இல்லை. அது யாரு தான் நம்ப மாட்டாங்க. இயேசு தான். இப்போ புத்தரை நம்ப நம்பலையா, காந்தியை நம்பலையா, அது மாதிரி இயேசுவையும் நம்புறாங்க.